ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சில நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் இன்றைக்கு நடந்திருக்கு. ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயத்தில் இன்னைக்கு என்ன நடந்தது, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது என்றதை பற்றி இந்த காணொலியில் சுருக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்ததுக்கு பிறகு பட்டதாரிகள் ஒன்றியம் ஒரு போராட்டத்தை, கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்திருந்தது. இதுக்கு தடை விதிக்கிறதுக்கான தடை உத்தரவை பெற்றுக்கொள்றதுக்கான முயற்சிகளில் யாழ்ப்பாணம் போலீஸ் ஈடுபட்டு நீதிமன்றத்தை நாடியிருந்தது. நேற்று அது சம்பந்தமான அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த தரப்புகள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு கூப்பிடப்பட்டதுக்கு பிறகு இந்த போராட்டம் நடத்தப்பட முடியும், தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதுக்கமைய இன்றைக்கு மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு வேலையற்ற பட்டதாரிகள் சார்பாக ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. ஜனாதிபதியினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ள நடக்கிற சந்தர்ப்பத்தில் வெளியில பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு காலமாகி இருக்கிற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராசாவினுடைய மாவட்டபுரம் வீட்டில் வந்து அவருடைய பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு போய் அஞ்சலி செலுத்தி இருக்கிறாரு. இன்றைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சில மிக முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. அதில் அரசு அதிகாரிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியல்வாதிகளும் சில முதலீட்டாளர்களும் தங்களுடைய பிரச்சனையை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருந்தாங்க. முதலாவது விஷயம், வேலையற்ற பட்டதாரிகளினுடைய பிரச்சனை. வெளியில போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த பிரச்சனைக்கு எப்ப தீர்வு கிடைக்கும் என்ற கேள்வி ஜனாதிபதியை நோக்கி எழுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு ஜனாதிபதி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பட்டதாரிகள் இருக்கிறாங்கன்றதுக்காக ஒரு நியமனத்தை வந்து நாங்கள் உடனடியாகவே கொடுக்க முடியாது. அதுக்கான வெற்றிடங்களை முதல்ல உருவாக்க வேண்டியிருக்கு. வெற்றிடங்கள் இல்லாம வேற வேற தேவைகளுக்காக இந்த மாதிரியான பட்டதாரிகள் என்ற அடிப்படையில் நியமனம் கொடுக்கப்படுமா இருந்தா அது அரசாங்கத்துக்கும் பிரயோசனம் இருக்காது. அதே மாதிரி நியமனம் கொடுக்கப்படுறவர்களுக்கும் எந்த விதமான பிரயோசனமும் எதிர்கால தூர நோக்கின் அடிப்படையில் கிடைக்காது. நியமனம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு வேலை கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், ஆனால் ஒரு பதவி உயர்வு கிடையாது. அந்த பதவி மூலமா எந்த விதமான பிரயோசனமும் ஏற்படாது என்ற விஷயத்தை ஜனாதிபதி சுட்டி காட்டியிருந்தார். ஆனால் அரசாங்கம் 30,000 வெற்றிடங்களை அடையாளம் கண்டிருக்கு. இந்த 30,000 வெற்றிடங்களையும் பூர்த்தி செய்யறதுக்கான வேலை திட்டம் எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்கப்படும். பட்டதாரிகள் என்ற காரணத்துக்காக நியமனம் கொடுக்கப்படாது. பட்டதாரிகள் இருந்தாலும் தகமை இருக்கிற நபர்கள் அந்த நேர்முக தேர்வுக்கு தோற்றி பரீட்சைக்கு தோற்றி அதுல சித்தி அடைகிறவர்களுக்கு இந்த நியமனங்கள் கொடுக்கப்படும் சொல்லி ஜனாதிபதி ஒரு தீர்வை வந்து முன் வச்சிருந்தாரு. இதே நேரம் சில வெற்றிடங்கள் இருக்கு, அதுக்கான ஆட்களை தேடிக்கொள்ற பிரச்சனையும் இருக்கு. குறிப்பா போலீஸ் திணைக்களத்தை பொறுத்த வரைக்கும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கான பற்றாக்குறை வந்து பல பிரதேசங்கள்லையும் இருக்கு. சிங்கள மொழி பேசுற மக்கள் அதிகமா இருக்கிற பிரதேசங்கள்ல வந்து தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களுக்கான பற்றாக்குறை இருக்கு. அதே மாதிரி தமிழ் இடங்கள்ல வந்து சிங்கள மொழிபெயர்ப்பாளர்களுக்கான பற்றாக்குறை இருக்கு. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் ஆட்களை நாங்க தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா போதுமான தகமை இருக்கிற நபர்களை தேட முடியாம இருக்கு என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். போலீஸ் திணைக்களத்துக்கும் தமிழ் இளைஞர்கள் விண்ணப்பிக்கணும் என்ற மாதிரியான கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருந்தது.
ரெண்டாவது பிரச்சனைன்னு சொன்னா, முதலீட்டாளர்கள் சம்பந்தமா சார்பா ஒரு நபர் எழுப்பின, ஒரு முதலீட்டாளர் முன்வச்ச கோரிக்கை என்னன்னு சொன்னா, தான் இதுக்கு முதல்ல 2 திட்டங்களை ஆரம்பிச்சிருக்கிறாராம். 2016ஆம் ஆண்டுல வெளிநாட்டில இருந்து இலங்கைக்கு போய் அந்த முதலீட்டு திட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு தான் தயாராகி இருந்தாலும் அதுக்கான அனுமதி வந்து கொடுக்கப்படுறது கிடையாது. தங்களை உரிய முறையில அரசாங்கம், அரசு அதிகாரிகள் நடத்துறது கிடையாது. தட்டி கழிக்கிற சம்பவங்கள் தொடர்ச்சியா பதிவாகி இருக்கு. நீங்க இலங்கையில இருந்து கொண்டு ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு வெளிநாடுகளில் இருக்கிற முதலீட்டாளர்கள், புலம்பெயர் மக்கள் வாங்க வாங்கன்னு சொல்லி அழைப்பு விடுத்தாலும் நாங்க அந்த மாதிரி முன்வரும் போது அந்த திட்டங்களுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. இதுக்கு உடனடியான ஒரு தீர்வு அரசாங்கத்தால பெற்றுக் கொடுக்கப்படணும்னு சொல்லி ஒரு முதலீட்டாளர் தன்னுடைய அதிருப்தியை வந்து முன் வச்சிருந்தாரு. அதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, சாதாரணமா அனுமதியை வந்து உடனடியா பெற்றுக் கொடுக்க முடியாது. இதுல சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இதுக்கான அனுமதியை வந்து 88 அரச நிறுவனங்கள்ல இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு முதலீட்டு திட்டம் வருதுன்றதுக்காக உடனடி அனுமதி கிடைக்காது. 88 அரச நிறுவனங்களினுடைய அனுமதி தேவை. அதுலேயும் சுற்றாடல் சம்பந்தமான அனுமதியை பெற்றுக்கொள்றதுக்கு மட்டும் 11 அரச நிறுவனங்களை நாட வேண்டியிருக்கு. இதுல ஒரு தாமதம் இருக்குன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். ஆனா இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதியால் ஒரு தீர்வு முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் சுண்ணக்கற்கள், சுண்ணாம்பு கற்கள் அகலப்படுறது சம்பந்தமா கடந்த சில நாட்கள்லையும் சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. இதுல முன்வைக்கப்பட்ட காரணம் என்னன்னு சொன்னா, பிரச்சனை என்னன்னு சொன்னா, சுண்ணக்கற்கள் அகல்றதுக்கான அனுமதி கொடுக்கப்படுது, அனுமதி பத்திரம் இருக்குன்றதுக்காக அதை பயன்படுத்தி கொண்டு அளவுக்கு அதிகமா யாழ்ப்பாணத்திலிருந்து இதை கொண்டு போறதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரோட் பெர்மிட் இருக்குமா இருந்தா யாழ்ப்பாணத்திலிருந்து எந்த அளவுக்கு எவ்வளவு சுண்ணக்கற்கள் வெளியில போகுது என்றதை நாங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா அந்த ரோட் பெர்மிட் இல்லாதது இந்த பிரச்சனையினுடைய ஒரு குறைபாடா இருக்கு. இது முக்கியமான ஒரு வளம், இது பாதுகாக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. 2 அடிக்கு அகல்றதுல பிரச்சனை கிடையாது, அனுமதி கொடுக்கப்படுற மாதிரி. ஆனா அளவுக்கு அதிகமா அனுமதியை மீறி கிட்டத்தட்ட 10 தொடக்கம் 12 அடிக்கு சுண்ணக்கற்கள் அகலப்படுறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யாழ்ப்பாணத்தினுடைய வளம் அனுமதி பத்திரம் இருக்குன்றதுக்காக சுரண்டப்படுறது தடுத்து நிறுத்தப்படணும் என்ற விஷயமும் ஜனாதிபதியுடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டிருந்தது. அடுத்து யாழ்ப்பாணத்தினுடைய சில அடிப்படை தேவைகள் சம்பந்தமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள். யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 33 இடங்கள்ல பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் இருக்கு. அரச டிப்போக்கள்ல வந்து பேருந்துகளுக்கான தட்டுப்பாடு இருக்கு. 38 பஸ்களுக்கான தட்டுப்பாடு இருக்கு. குறிப்பா தீவக பகுதிகளுக்கான போக்குவரத்து சம்பந்தமான பிரச்சனையும் சுட்டி காட்டப்பட்டிருந்தது. வீதி விளக்கு சிக்னல் கட்டமைப்பு வந்து பொருத்தப்பட வேண்டியிருக்கு. யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் 6 இடங்கள்ல மட்டும்தான் இந்த சிக்னல் கட்டமைப்பு வந்து பொருத்தப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்துல வீதி விபத்துக்கள் அதிகரிக்கிறதுக்கும் இது ஒரு மிக முக்கியமான காரணம். இந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணப்படணும் என்ற கோரிக்கையும் இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்தது வைத்தியசாலைகளில் இருக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமா நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டிருந்தது. குறிப்பா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை சார்பா மருத்துவர்களும் சில கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை போதனா வைத்தியசாலைன்றது இலங்கையினுடைய அடுத்த தேசிய வைத்தியசாலையை, நாலாவது தேசிய வைத்தியசாலையை எதிர்காலத்துல தரம் உயர்த்தப்பட இருக்கு. ஆனா அதுக்கு தேவையான ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், உடனடியா இதுக்கான வெற்றிடங்கள் நிரப்பப்படணும் என்ற கோரிக்கையும் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. வடமாகாண மக்கள் மட்டும் கிடையாது, வடமாகாணத்துக்கு வெளியிலிருந்தும் அதிகமான மக்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வர்றாங்க. இந்த ஆளணி பற்றாக்குறை இருக்கிறதால உரிய முறையில சேவையை கொடுக்க முடியாம இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும் என்று சொல்லியும் வைத்தியசாலை சார்பா ஒரு கோரிக்கை இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, யாழ் போதனா வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் பௌதிக வளங்களுக்கான தட்டுப்பாடும் இருக்கு. கடந்த காலங்களில் சில கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது, அந்த கட்டடங்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனா உரிய தேவைகளுக்கான இருதய சத்திர சிகிச்சை பிரிவு, மகப்பேற்று விடுதி, கிளினிக் பகுதிகளுக்கான கட்டடங்களுக்கு இன்னும் அந்த கட்டடங்கள் வந்து நிர்மாணிக்கப்பட வேண்டியிருக்கு. இதை நிவர்த்தி செய்யறதுக்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். இதனால நோயாளர்களும் வர்ற மக்களும் வைத்தியசாலையில் இருக்கிற அதிகாரிகளும் தாதியர்கள் மருத்துவர்களும் வந்து சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. இந்த பிரச்சனையும் தீர்க்கப்படணும்னு சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்தது தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை சம்பந்தமான பிரச்சனை, பௌதிக வளங்களுக்கான தட்டுப்பாடு இருக்கு, ஆளணி பற்றாக்குறை இருக்கு, கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட வேண்டி இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டிருந்தது. இதுல வந்து இது மாகாண சபைக்கு உரிய, மாகாண சபைக்கு கீழே வர்ற வைத்தியசாலையா இருந்தாலும் விசேட வைத்தியசாலை என்ற அடிப்படையில் என்ன சொன்னா வடமாகாணத்துக்கு வெளியில இருந்தும் நோயாளர்கள் வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்றாங்க. அதிகமான நோயாளர்கள் போற ஒரு வைத்தியசாலையாகவும் இருக்கு. இதனால இந்த வைத்தியசாலை சம்பந்தமா விசேட கவனம் செலுத்தப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாகவே கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, இதுக்கு 1 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது, அந்த பணத்துக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியை ஜனாதிபதி முன் வச்சிருந்தார். அந்த கேள்விக்கான ஒரு தெளிவான பதில் சொல்லப்பட்ட மாதிரி பார்க்க முடியல. ஆனா அந்த திட்டம் முன்னெடுக்கப்படுது, கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்டு வருது, அடுத்த வருஷத்துல அதனுடைய நிர்மாண பணிகள் முடிவுக்கு வரும், நிறைவுக்கு வரும் என்ற மாதிரியான ஒரு பதில் இன்னைக்கு ஜனாதிபதிக்கு சொல்லப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அடுத்த விஷயம், யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயம் முன்வைக்கப்பட்டிருந்தது. வைத்தியசாலையினுடைய பணிப்பாளருக்கு வந்து அவருக்கு போதுமான தகமை இல்லாத நிலையிலேயும் ஒரு அமைச்சரவை தீர்மானம் மூலமா அந்த நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது. இது ஒரு பிழையான செயற்பாடு என்று சொல்லி ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டிருந்தது. இந்த மாதிரி நீண்ட காலம் அவர் அந்த பதவியை வகிக்கிறதால ஒரு தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழே வைத்தியசாலையை வச்சிருக்கக்கூடிய நிலைமை உருவாக முடியும் என்று சொல்லியும் ஒரு விமர்சனம், குற்றச்சாட்டும் கூட சுமத்தப்பட்டிருந்தது. 170 தொண்டர்கள் வந்து எந்த விதமான சம்பளமும் இல்லாம சேவை அடிப்படையில் நீண்ட காலமா பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. 3 வருஷங்களா அந்த வைத்தியசாலையில கடமையாற்றி கொண்டிருக்கிறாங்க. இவங்களுடைய பிரச்சனைக்கும் உடனடியான ஒரு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படணும் என்ற கோரிக்கையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஏராளமான பிரச்சனைகள் சம்பந்தமா இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. ஆனா இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது சில பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு மாதிரியான கருத்துக்களை சொல்லி இருந்தாலும் கூட மக்கள் இதையும் தாண்டி சில விஷயங்களை வந்து சில அறிவிப்புகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட எதிர்பார்த்திருந்தாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஜனாதிபதி என்ற அடிப்படையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருக்கிற சந்தர்ப்பமா இது பதிவாகி இருக்கு. இதை விட வேற ஏதாவது அறிவிப்புகளை வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த வீடியோவை நான் பதிவு செய்யும் வரைக்கும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மட்டும் நடந்திருக்கு. இன்னும் சில கூட்டங்கள் நடக்க இருக்கு என்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. ஜனாதிபதி ஊடக பிரிவு அதை அறிவிச்சிருந்தது. சில நேரங்களில் அந்த கூட்டங்களில் ஏதாவது அறிவிப்புகள் வெளிவருமா என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.